ஆரோக்கியமாக வாழ ஒரு சின்ன முயற்சி தாங்க. அட, கிராமங்களில் சீப்பாக கிடைக்கக்கூடிய இந்த கொய்யாவில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? விட்டமின் சியும் நார்ச்சத்தும் இருக்கிறதுனால ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவை கண்ட்ரோல் படுத்துதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. இதய ஆரோக்கியத்தையும் பலப்படுத்துது. கொய்யாவை பச்சையாக சாப்பிட்றதுனால பற்களுக்கும் பற்களில் இருக்கக்கூடிய ஈறுகளுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் இது ஒரு மருந்தாகவும் பயன்படுது. கொய்யா உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கொய்யாவை இந்த மாதிரி கட் பண்ணி சாப்பிடாம நம்ம கடித்து சாப்பிட்டோம் அப்படின்னா இது இருக்கக்கூடிய ஃபுல் எனர்ஜியும் நம்மளுக்கு முழுசாகவே கிடைக்கும். உங்களுக்கு கொய்யா கிடைச்சிருக்கா? அப்போ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. ஆரோக்கியமாக வாழ ஒரு சின்ன முயற்சி தாங்க. ஆரோக்கியமாக சாப்பிடுங்க, ஆனந்தமாக வாழுங்க. நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். கண்டிப்பாக மறந்துடாதீங்க. சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.